நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்த வீடியோவில் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர்கள் கொண்டு வந்த சிறந்த திட்டங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அதில் முதலாவதாக நாம் பார்க்க இருக்கிற முதல்வர் வந்து Kamaraj. Kamaraj முதலமைச்சராக பதவி வகித்த காலங்களில் நாட்டோட முன்னேற்றம், நாட்டு மக்களோட வாழ்க்கை முன்னேற்றம், கல்வி, தொழில் வளத்துக்கு முன்னுரிமை அளித்தது என பல திட்டங்களை நிறைவேற்றினார். அவரது ஆட்சியின் கீழே 10 முக்கிய நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அவை வந்து பவானித்திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம், சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு இது எல்லாமே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலை கிராமங்களுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காண்டி காமராஜரால் கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டிப்பாலம் ஆசியாவில் மிகப்பெரிய தொட்டிப்பாலமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவரது ஆட்சி காலத்தில் தமிழகத்தோட பள்ளிகளுடைய எண்ணிக்கை 27,000 இருந்துச்சு. 1920 நீதி கட்சி அரசு ஆதரவோட சென்னை மாநகராட்சியில மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. முதல்ல 1000 விளக்கு பகுதியில் இருந்த ஒரு மாநகராட்சி பள்ளியில காலை உணவு திட்டமாக இது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ அதற்கு பின்னாடி மேலும் 4 பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய முதல்வர் வந்து annadurai. நிதி நெருக்கடிக்கு இடையிலும் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியான ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி திட்டத்தை சென்னை மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சிகளில் கொண்டு வந்தார். இதனால சுமார் 31 லட்சம் மக்கள் பயன்பெற்றனர். ஜமீன்தாரி ஒழிப்பு முறை திட்டத்தின் மூலம் நிலங்களை இழந்த விவசாயிகளுக்கு இலவச பட்டாக்களை வழங்கினாரு. ஏழைகளுக்கு இலவச பள்ளி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு. கல்வித்தரத்தை உயர்த்த பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்புகளை தமிழகம் ஃபுல்லா உருவாக்க நடவடிக்கை எடுத்து அதன் மூலம் துவக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தாரு. தாழ்த்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்காண்டி பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. வீட்டு மனைகள், சிறு தொழில் துவங்க வட்டியில்லா கடன், போட்டி தேர்வாளர்களுக்கான பயிற்சி, கலப்பு திருமணம் செய்வோருக்கு தங்க விருது வழங்கும் திட்டங்களும் கொண்டு வரப்பட்டுச்சு. விதவை திருமணம் செய்வோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கப்படும் திட்டத்தை அண்ணா தலைமையிலான தமிழக அரசு கொண்டு வந்தது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் முன்னேற்றத்துக்காண்டி மகளிர் மன்றங்கள் மூலம் சிறு தொழில்கள், வேலைவாய்ப்பு, கல்வி உதவி, திறன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்க வழிவகை செய்யப்பட்டுச்சு. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு பெரிதும் உதவுமாறு தங்கும் விடுதிகளும் annadurai காலத்துல துவங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கப்புறம் நம்ம பார்க்க இருக்கிற முதலமைச்சர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், சுருக்கமாக mgr. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல சத்துணவு திட்டம், விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, தாலிக்கு தங்கம் வழங்குதல், மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை வழங்கும் திட்டம், இலவச காலணி வழங்குதல் திட்டம், இலவச பற்பொடி வழங்குதல் திட்டம், இலவச பாடநூல் வழங்குதல் திட்டம், வறட்சி காலத்தில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்குகிற திட்டம் என பல்வேறு திட்டங்களை mgr கொண்டு வந்தாரு. ஸோ அதற்கப்புறம் நம்ம பார்க்க இருக்கிற முதல்வர் வந்து மு கருணாநிதி, அதாவது கலைஞர். 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்துல தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு.
தனியார் வசம் சிக்கியிருந்த போக்குவரத்து துறை வந்து அரசுடைமையாக்கப்பட்டுச்சு. 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக்கப்பட்டுச்சு. கை ரிக்ஷாவின் பயன்பாடு ஒழிக்கப்பட்டு சைக்கிள் ரிக்ஷா அளிக்கப்பட்டுச்சு. தமிழக கிராமங்கள் எல்லாத்துக்கும் மின்சார வசதி உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற முதலமைச்சர் வந்து செல்வி jeyalalitha. அதாவது வார இறுதி நாட்களில் உயர்தர ஹோட்டல்களுக்கு சென்று குடும்பத்துடன் விருந்து உண்ணும் வசதி படைத்தவங்க இருக்கிற இதே நாட்டில் தான் இன்னைக்கு தினமும் 3 வேளைக்கு உணவு உண்ண முடியாத ஏழை பாழைகளும் இருக்காங்க. இவங்களை போன்றோரை கருத்தில் வச்சுக்கிட்டு கடந்த 2013 தன்னுடைய பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி அம்மா உணவகத்தை சென்னையில் jeyalalitha தொடங்கி வச்சாங்க. அதே மாதிரி தான் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். சாதாரண மக்களும் வசதி படைத்தவர்களுக்கு இணையா தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற நோக்கில தான் jeyalalitha வந்து முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அதற்கப்புறம் மழைநீர் சேகரிப்பு திட்டம். சென்னை போன்ற பெருநகரங்கள்ல தண்ணீர் தட்டுப்பாடு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றா போயிருச்சு. குறிப்பா கோடை காலத்துல குடிநீர் பிரச்சனை வந்து தலைவிரித்தாடுது. சென்னை மாநகரில் நிலவும் தண்ணீர் பஞ்சத்தை போக்குற விதத்துல கடலூர் மாவட்டம் வீரணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் விநியோகிக்கிற வீரணம் கூட்டு குடிநீர் திட்டம் jeyalalitha ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த மாதிரி கடந்த காலங்களில் இந்த 5 முதல்வர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்ன வரைக்கும் சிறந்த திட்டங்களா பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.